மார்க் அதிகாரம் பதிமூன்று வசனம் ஐந்து. இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடி எச்சரிக்கையாயிருங்கள். நீங்கள் நல்லவங்களாக தான் இருக்கணும்னு ஆசைப்பட்டு நிறைய காரியங்களை விட்டு ஏசப்பாவுக்கு பிரியமாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள் வழியை நீங்கள் அவருக்கு நேராக கொண்டு போயிட்டு இருக்கிறீங்க. ஆனால் உங்களோடு சேருகிற சிலரால் நீங்கள் வஞ்சிக்கப்படுகிறீங்க. உங்களுக்கு வருகிற ஃபோன் கால்ஸில் நீங்கள் வஞ்சிக்கப்படுறீங்க. இப்படி நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் ஏசப்பாவுக்கு பிரியமாக இருக்கணும்னு முடிவெடுத்து நீங்கள் நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது அதை இடறுதல் உண்டு பண்ணும்படியாய் சிலவைகள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கு. அதனால நீங்கள் வஞ்சிக்கப்படுறீங்க. மாம்சம் உங்கள் வெளியே வருகிறது. ஏசப்பா இன்னைக்கு ஒரு அட்வைஸ் மாதிரி இல்லை ஒரு கண்டிப்பாக ஒரு வார்த்தையை நமக்கு கொடுக்குறாங்க. என்னன்னா, ஒருவரும் உங்களை வஞ்சியாதபடி எச்சரிக்கையாயிருங்கள். நம்ம வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் இதில் ஏசப்பா மகிமைப்படும்படி நான் நடந்துக்கிறேனா, என்னுடைய பேச்சு என்னுடைய நடவடிக்கைகள் ஏசப்பாவை துக்கப்படுத்துமா, இதை வந்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக மைண்டில் வச்சுக்கணும். அண்ட் இன்னொரு விதம் பார்த்தோன்னா, உண்மையான இயேசுவை ஆராதிக்கிறோம் அப்படிங்கிற பேரில் இன்றைக்கி நிறையா வழி விலகுகிற உபதேசங்கள் இருக்குது. நம்ம இவங்க தப்பு அவங்க தப்பு, அது சரியில்லை இது சரியில்லை அப்படின்னு யாரையுமே நம்ம ஜட்ஜ் பண்ண வேணாம். ஆனால் ஏசப்பா நமக்கு அட்வைஸ் பண்ணுகிற அந்த அட்வைஸை நம்ம எடுத்துக்கணும். யாரும் நம்மளை வஞ்சிச்சிடக்கூடாது. எப்படிப்பட்ட உபதேசத்தை கேட்கணும் அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏசப்பாவோட உதவி நமக்கு கண்டிப்பாக தேவை. ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். எப்போ தெரியுமா? ஏசப்பா நான் யாருடைய பிரசங்கங்களை கேட்கணும், நான் எந்த சர்ச்சுக்கு போகணும். இப்போ நீங்கள் புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா நான் எந்த சர்ச்சுக்கு போகணும், நான் யாருடைய உபதேசங்களை இந்த யூடியூப்பில் நான் கேட்கணும், யாரை நான் ஃபாலோ பண்ணணும், எப்படி நான் நடக்கணும், எது கரெக்டு எது தவறு எது உண்மை இப்படிங்கிறத எனக்கு காமிச்சு தாங்க ஏசப்பா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அப்பா உங்களுக்கு காமிச்சு தருவாங்க. கேர்ள்ஸுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன அட்வைஸ் நான் கொடுக்குறேன். பாஸ்டராக இருந்தாலும் சரி, யாரோடையும் ஃபோனில் கான்டாக்ட் வச்சுக்காதீங்க. குடும்பமாக போய் அந்த பாஸ்டரை பார்க்குறீங்களா, அவங்ககிட்ட பேசுகிறீங்களா, ஓகே. அண்ட் உங்கள் குடும்பத்தில் நடக்கிற எல்லாத்தையும் போய் அப்படியே யாரிடத்துலையும் சொல்லாதீங்க. அது பாஸ்டராக இருந்தாலும் சரி.
யாருக்கும் நம்ம குடும்பத்தை குறித்து நம்ம சொல்லிக்க வேணாம். ஒரு நாள் நம்ம குடும்பம் மாறும், நம்ம கணவன் மாறுவாங்க, நம்ம மனைவி மாறுவாங்க, நம்மளுடைய சொந்தக்காரர்கள், நம்மளை ஒதுக்கினவர்கள், தள்ளினவங்க, இவங்க எல்லாமே மாறுவாங்க. அப்போ நம்ம எப்படி நம்ம குடும்பமாக அவங்க முன்னாடி நிற்க முடியும் இல்லையா? ஏசப்பா கிட்ட மட்டும் சொல்லுங்க. யார் யார் உங்களுக்கு விரோதமாக பேசுகிறாங்களோ, உங்களுக்கு கஷ்டப்படுத்துகிறாங்களோ, உங்கள் குடும்பம் பிரிந்து போகிற நிலமையில இருக்கா, ஏசப்பாவை கட்டியாக பிடிங்க, முழங்கால் போடுங்க, ஜெபம் பண்ணுங்க, கண்ணீர் வடிங்க. ஏசப்பா உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்கள் ஜெபத்துக்கு பதில் தருவாங்க. ஆமாங்க, இது வரைக்கும் மனிதர்களிடத்துல நீங்கள் சொல்லியிருக்கலாம், நான் ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட சொல்லிட்டு அதே பர்சன் உங்களை குறித்து தப்பாக பேசுகிறதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால இந்த உலகத்தில் யாரையும் நம்பாதீங்க, ஏசப்பாவை மட்டும் நம்புங்க. அதுக்காக யா எல்லாரையும் எதிரியாக பார்க்கணும் அப்படி இல்லை, அதற்கு ஞானம் வேண்டும். அப்பா கிட்ட ஞானத்தை கேளுங்க. எந்த மனிதர்களிடத்துல எப்படி நான் பேசணுங்கிற ஞானத்தை எனக்கு தாங்கப்பான்னு கேளுங்க. ஏசப்பா கற்று தருவார். யாரிடத்துலையும் நம்ம வஞ்சிக்கப்படாதவர்களாக இருக்கலாம், நம்ம ஆசிர்வாதமாக இருப்போம். நம்ம நெக்ஸ்ட் லெவல் போகணும் அப்படின்னா இதுவும் நமக்கு வேணும். யாருடைய பேச்சிலையும் விழுந்துடக்கூடாது, யாரையும் நம்பிராதீங்க. ஏசப்பாவை மட்டும் நம்புங்க. உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஏசப்பா கிட்ட பேசலாமா? ஏசப்பா, இன்னைக்கு நீங்க எனக்கு தந்த இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். தலை மேல கை வச்சு சொல்லுங்க, நான் வஞ்சிக்கப்பட்டுறக்கூடாது, எச்சரிக்கையா இருக்கணும், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. யாரெல்லாம் உங்க குடும்பத்துல இருக்கிறாங்களோ ஒவ்வொருத்தவங்களுடைய பேரை சொல்லி சொல்லி சொல்லுங்க, இவங்க வஞ்சிக்கப்பட்டுறக்கூடாதுப்பா, இவங்களை உங்க மறைவுல மறைத்து கொள்ளுங்க. இந்த வாழ்க்கையை ஞானமாய் நடக்க உங்க ஞானத்தை கொடுங்க. நீங்க ஜெபிச்ச ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் தருவார். யாரிடத்துலையும் வஞ்சியாதபடிக்கு, நாம வஞ்சிக்கப்படாதபடிக்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென். Have a wonderful day. God bless you.